இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஜாதகருடைய கேள்வி ரொம்ப சுவாரஸ்யமான கேள்வி. என்னென்னாக்கா, நான் இழந்த பணம், பொருள், நிம்மதி இது எல்லாத்தையும் என் வாழ்க்கையில் மீட்டு வேண்டாம். திரு சந்திரன் கேரளாவை சேர்ந்தவர். இருபத்தி நாலு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு பிறந்திருக்கிறாரு. மதியம் ஒன்று நாற்பத்தி மூணுக்கு. இவருடைய வயசு பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பத்தி ஏழு வயது பத்து மாதம் ரெண்டு நாள் இன்னைய தேதி கணக்குக்கு. துலா ராசி, சுவாதி நட்சத்திரம், சிம்ம லக்னம். இவருடைய ஜாதக டீட்டெயில்ஸ். லக்ன அதிபதின்னு சொல்லக்கூடிய சூரியன் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பதாம் பாவத்தில் உச்சமடைந்திருக்கிறார். கூட ராகுவும் அமர்ந்திருக்கிறார். ஆனால் என்னென்னா, இந்த சூரியன் ராகுவை கடக்கவில்லை. ராகு இங்கே தான் வருது. சூரியன் பத்து டிகிரியில், ராகு பதிமூணு டிகிரியில் இருக்கிறார்கள். இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் இந்த ராகுவை கடக்க போகிறது. அப்போ என்னன்னாக்கா இந்த ஜாதகருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய இருள் சூழ்ந்த ஒரு சம்பவம், புரியாத புதிரான ஒரு சம்பவம், பேர் இழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த ஜாதகத்தில் நமக்கு தெரிகிறது. இது ஜாதகர் பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஏழு வயதுன்றதுனால இவரோட வாழ்க்கையில் பார்த்திங்கனாக்கா ஏற்கனவே இந்த சம்பவங்கள்லாம் நடந்திருக்கக்கூடும். ஒன்பதாம் பாவத்தில் இருப்பதனால் தந்தைக்கும் பார்த்திங்கனாக்கா பெரிய அளவுக்கு ஏமாற்றங்கள், அந்நிய மனிதர்களால் ஏமாற்றங்கள், பெரிய அளவில் பாதிப்புகள் இதெல்லாம் இருக்கக்கூடும். சரிங்களா? இப்போ இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பாதிப்புகளை பார்த்தோம். இப்போ அதே சமயம் வந்து இது ப்ளஸ் பாயிண்ட்டை பார்க்கணும். இப்போ சூரியன் உச்சமாயிருக்கு. ஜாதகருக்கு நிறைந்த அதிகார பவர் இருக்கும். சொன்னாங்கனாக்கா, இந்த ஜாதகர் சொன்னாங்கனாக்கா கட்டுப்படக்கூடிய அளவுக்கு நபர்கள் இருப்பார்கள். முக்கியமான பதவி பொறுப்புகள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. சரி, இப்போ இந்த ஜாதகர் அந்த சூரியன் அமர்ந்த வீடு பார்த்திங்கனாக்கா செவ்வாயோட வீடு. அது வந்து தலைமை தலைமை அலுவலகத்தில் இவருடைய வந்து தொடர்புகள் கண்டிப்பாக இருக்கும். அந்த செவ்வாய் பாருங்கள், புதனுடைய வீட்டில் போய் இரண்டாம் பாவத்தில் உட்காந்துருக்கு. தனபாவம், வாக்கு ஸ்தானம் சொல்லக்கூடிய கல்வி இதெல்லாம் குறிக்கக்கூடிய அந்த புதனுடைய வீட்டில் போய் உட்காந்துருக்கு. அப்போ இவர் வேலை செய்யக்கூடிய அமைப்பு, இவர் தொடர்புகள் இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒன்று கணக்கு வழக்கு, அதுக்கடுத்தது கல்வி, புரியுதுங்களா, பொருளாதாரம், இது சம்பந்தப்பட்ட துறையில் இந்த ஜாதகருக்கு தலைமை அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சூரியன் ராகு இருப்பதனால பார்த்திங்கன்னா இவர் ஒரு முக்கியமான அதிகாரிக்கு நிழல் போல் இருப்பதற்கு கூட இவர் ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த ஜாதகருடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா எல்லாமே பெரிய அளவில் தான் எல்லாமே இவருடைய கணக்குகளும் இருக்கும், சம்பவங்களும் இருக்கும், பெரிய பெரிய அளவீடுகளில் தான் இருக்கும். ஏன்னா இந்த சூரியனும் ராகுவும் சேர்ந்து இணைஞ்சு அங்கே உச்சமடைந்த சூரியனும் ராகுவும் இருப்பதனால் பெரிய அளவில் தான் எதுவாக இருந்தாலும் நடக்கும். நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் இவருடைய கணக்குகளாக இருந்தாலும் எல்லாமே பெரிய அளவில் தான் குறிக்கும். இப்போ ஏழாம் அதிபதி பாருங்கள், ஏழாம் அதிபதியான சனி போய் எட்டில் போய் மறைஞ்சிடுறாரு. ரைட். அப்போ கணவன் மனைவிக்குள்ளார பிரச்சனை ஏற்படுது. மனைவி கணவனை விட்டு என்னன்னாக்கா இந்த எட்டாம் பாவத்தில் பிரச்சனைக்குரிய இடத்தில் மறைகிறார். இந்த மறைந்த இந்த பிரச்சனை வந்து எந்த அளவுக்கு போகுது அப்படின்னு பார்த்தோன்னாக்கா, இங்கே வந்து பார்த்திங்கனாக்கா புதன் ரெண்டாம் அதிபதி பதினோராம் அதிபதி வந்து அங்கே கூட இணைகிறார். அப்போ என்ன ஆகுதுனாக்கா ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அப்படியே அந்த பிரச்சனைகள் வந்து வாக்குவாதங்களாக ஒரு மாதிரி சரியாய் சரியாக இப்படி ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. சனி ஆறாம் அதிபதியாக வர்றதுனால எட்டில் போய் மறையிறதுனால திடீர்னு என்னன்னாக்கா இந்த பிரச்சனைகள் பெரிய அளவுக்கு தலை தூக்கக்கூடும். இப்போ தலை தூக்குற பிரச்சனை இதோடைய ரிசல்ட்டு என்னவாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அதிபதி பன்னெண்டுக்கு போய் உச்சமாயிட்டார். அப்போ விரயபாவத்துக்கு போய் இது நடந்த சம்பவங்கள் விரயபாவத்தை குடு குறிக்காட்டுது. அப்போ இந்த பிரச்சனை இவருக்கு பெரிய அளவுக்கு, இந்த குருன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் அதிபதி பேர், புகழ், மன நிம்மதி, செல்வம், குழந்தை, இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய குரு பன்னெண்டில் போயிட்டு பெரிய இழப்பீடை கொடுக்குறார். அப்போ இது எல்லாமே இந்த ஜாதகருக்கு இழப்பீடாக வருது. அதுக்கு அடுத்தது இன்னொரு குறிப் குறிப்பிட வேண்டிய பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சந்திரன் கேது, மனோகாரகன் உடல்காரகன் சந்திரன் கேதுவோடு சேர்ந்து அமையிறப்ப மூணாம் பாவத்தில் இருக்கிறப்ப இந்த ஜாதகருக்கு மூன்றாம் பாவம்ன்றது ஒரு இடம் மா இடம் விட்டு இடம் மாறுவதற்கு தடை, புரியுதுங்களா? இதெல்லாமே வந்து தடை, தனிமை, இது எல்லாத்தையும் குறிப்பிடலாம் சந்திரன் கேது இருக்கக்கூடியது. சரி, இப்போ இந்த ஜாதகருடைய கேள்விக்கு வரலாம். இப்போ இதெல்லாம் வந்து எனக்கு இழப்பீடாக இருக்கிறது, நான் இழந்ததை ஜாதகம் காட்டுது, ஓகே. நான் இப்போ இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் என் வாழ்க்கையில் சரி கட்டி கொண்டு நான் திரும்ப வந்து பழையபடி என்னுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல பொருளாதார நிலைமையும் நல்ல ஒரு மன நிறைவோடும் என்னால் வாழ முடியுமா அப்படின்றது என்னுடைய ஜாதகருடைய கேள்வியாக இருக்கிறது. இப்போ ஏன் நம்ம இந்த கேள்வியை ஆராயிறோம்னாக்கா, ஒரு பிரச்சனைன்னு வரப்போ தான் நமக்கு பெரிய மனக்குழப்பங்களும் மன சலனங்களும் ஏற்படும். புரியுது? நல்லா இருக்கிறப்ப யாருமே வந்து பார்த்திங்கன்னா ஆஹா ஓஹோன்னு அப்படியே நமக்கு எதுவுமே இருக்காது. ஒரு பிரச்சனைன்னு வந்தப்போ ஒரு மனம்ன்றது பார்த்திங்கன்னா ஒரு சலனம் ஏற்பட்டுரும். அப்போ அந்த மாதிரியான சலனம் ஏற்படக்கூடிய நேரத்தில் இறைவனால் படைக்கப்பட்டது இந்த ஜோதிடம். இந்த கிரகங்கள் நமக்கு என்ன காட்டுதுன்னா, உன்னுடைய வாழ்க்கையில் நான் உன்னை காப்பாற்ற நான் இருக்கிறேன்னு சொல்லுது இந்த குரு பன்னெண்டாம் பாவத்தில். புரியுதுங்களா? அந்த ஜாதகருக்கு பெரிய உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய இழப்பை கொடுத்ததும் இந்த குரு தான். ஆனால் அது பன்னெண்டாம் பாவத்தில் இருக்கிறதுனால நீ இழந்ததை எல்லாத்தையும் நீ கவலைப்படாத, நான் திருப்பி உனக்கு எல்லாத்தையும் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடியதும் இந்த குரு தான். அந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய நம்பிக்கையாக இருக்கக்கூடியது இந்த குரு பன்னெண்டாம் பாவத்தில். ஏன் பன்னெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடியது? பின் வாழ்க்கையில் தான் இந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய ஒரு மனநிறைவும் பொருளாதார சேர்க்கையும் இந்த ஜாதகருக்கு கிடைக்கும். ஏன் நம்ம ஜாதகம் பார்க்குறோன்னா இதுக்காக தான் பார்க்குறோம். ஒரு தோய்வு தோய்வான ஒரு நேரத்தில், புரியுதுங்களா, நமக்கு திருப்பவும் நம்மளை உத்வேகப்படுத்தி நம்மளுடைய வேலைகளை நம்ம துரிதமாக செய்யக்கூடிய ஒரு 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 உத்வேகம் கொடுக்கக்கூடியது இந்த ஜாதகம். புரியுதுங்களா? இந்த ஜோதிடம். அப்போ இந்த குரு வந்து அவருக்கு பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டாம் பாவத்தில் அமர்ந்து அதை நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லுது நமக்கு. ரைட், நல்லது. இப்போ எப்போ எனக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நடக்கக்கூடிய தசை எல்லாம் பார்த்தீங்கன்னா அவருக்கு புதன் திசையில் சூரிய புத்தி நடந்து கொண்டு இருக்கிறது. ரைட்டுங்களா? புதன் திசையில் சூரிய புத்தி. அதுக்கு அடுத்தது வரக்கூடியது புதன் திசையில் சந்திர புத்தி. இப்போ இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னாக்கா இடம் விட்டு இடம் மாறி போவதினால், புரியுதுங்களா, ஒரு பெரிய தன அதிர்ஷ்டத்தை மன நிறைவை இந்த ஜாதகர் அடைவார். புதன் திசை சந்திர புத்தியில் இந்த ஜாதகர் அடைவார். ஓகேங்களா? அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த நேரம் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி இங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இங்கே கோச்சார குரு இந்த இடத்துக்கு வர்றப்ப பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு அவர் இழந்த செல்வத்தை மனநிறைவை அவர் குரு வந்து தர்றேன்னு சொல்கிறாரு. இப்போ இந்த ஜாதகத்தை பற்றி நம்ம பார்த்தோம். இப்போ இந்த ஜாதகர் என்ன பண்ணிகிட்டு இருந்தார், இவரோட வாழ்க்கையில் என்ன நடந்தது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி, இந்த ஜாதகர் இன்கம் டேக்ஸ் துறையில் பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான அதிகாரிக்கு இவர் வந்து ஒரு அசிஸ்டண்ட் ஆக இருந்தார். அரசு பணியில் இல்லை, பட் அந்த முக்கியமான அதிகாரிக்கு ரெய்டு போகிறதுக்கான விஷயங்கள் எல்லாத்தையும் இவர் தான் சரி பண்ணணும், அக்கௌண்ட்ஸ்க்கான விஷயங்கள் எல்லாத்தையுமே இவர் தான் பார்த்துக்கிட்டு இருந்திருக்கிறாரு. ஒரு முக்கியமான துறையில் ஒரு குறிப்பிட்ட வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் இவருடைய மனைவி எதிர்பாராத விதமாக இவரிடம் இருந்து முரண்பட்டு, புரியுதுங்களா, இவர் இவருக்கு ஒரு பெரிய பொருளாதார பண நஷ்டத்தை ஏற்படுத்திவிட்டு நஷ்ட ஈடை கேட்டு வழக்கு மூலியமாக பிரிந்து சென்று விட்டார். ஸோ இந்த சம்பவம் இவரோட வாழ்க்கையில் நடந்து முடிந்தது.
பாருங்கள், அந்த இழப்பீடை நமக்கு இந்த கிரகங்கள் எப்படி காட்டுது அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னாக்கா, இழப்பீடை தடுக்க முடியாது. ஆனால் இதை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணுன்னா அதை நம்ம குறைச்சிக்கலாம். அதுக்காக தான் வந்து இந்த விஷயங்கள்லாம் நம்ம பயன்படுத்திக்கலாம். மழை பெய்யுது, மழையில் நனையாமல் நம்ம முடிஞ்ச வரைக்கும் ஓரளவுக்கு நனைஞ்சி என்ன பண்ணிக்கலாம், நம்ம தப்பிச்சிக்கலாம். அப்படி தான் நம்ம வந்து இந்த ஜாதகத்தை நம்ம பயன்படுத்த முடியும். ஓகேங்களா? நன்றி. வேறு ஒரு சந்தர்ப்பத்தில் இன்னொரு ஒரு ஜாதகத்தில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.